நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் பெயர் போனவர்கள் ஜப்பானியர்கள். இதுக்கான ரகசியம் அவங்க உணவு முறைகள்ல இருக்காம். வாங்க, இப்படி என்ன ரகசியம்னு பார்க்கலாம். மீன், அரிசி, காய்கறிகள், அப்புறம் புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள், அதாவது ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ், அப்புறம் சீசனல் ஃபுட்ஸ் அப்படின்னு பெரும்பாலும் வீட்ல சமைச்சதையே சாப்பிடுவாங்களாம். மீன் தான் அவங்களோட முக்கியமான ஃபுட் அப்படிங்கிறதுனால இதுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் ரிச்சா இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாக்கெட் ஃபுட்ஸ், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இங்க ரொம்ப கம்மின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜப்பானிய உணவு முறையில புரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், காய்கறிகள்னு சமச்சீரான அளவுல எல்லாமே இருக்கிறதுனால குறைவான அளவு சாப்பிட்டாலே ஃபில்லிங்கா இருக்குமா. ஃபாஸ்ட் ஃபுட்ஸோ பாக்கெட் ஃபுட்ஸோ இங்க ரொம்ப ரொம்ப கம்மியா. சீசனுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை தயாரிச்சு சாப்பிடுறதுதான் வழக்கமா. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்ந்த உணவுகளை அறவே தவிர்க்கிறதுனால ஆரோக்கியத்துக்கு இது உதவுதுன்னு சொல்றாங்க. இதோட ரொம்ப மெதுவா நல்ல மென்னு சாப்பிடக்கூடிய பழக்கமும் ஜப்பானியர்களுக்கு உண்டாம். இந்த பழக்கம் ஓவர் ஈட்டிங்கை தடுத்து டைஜஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுமா. அதே மாதிரி மினிமம் ஒரு ஒர்க் அவுட் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கை முறையிலேயே இருக்காம். எங்க போறதா இருந்தாலும் நடந்தே போறது, சைக்கிள்ல போறது, பொது போக்குவரத்து எடுக்கிறது, இது மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இயல்பாவே அங்க இருக்குமா. என்னப்பா நடக்கிறதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டா, எல்லா வகையான வசதிகள் இருந்தும் நடைப்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். ஒரு சுறுசுறுப்பான லைஃப் ஸ்டைல மேண்டேட்டரியா வச்சிருக்காங்க.